ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறேன். மட்டன் குழம்பு வைக்கிறது இங்கே பாருங்கள், ஹாஃப் கேஜி மட்டன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் வேக வச்சா தான் நமக்கு ஈஸியாக வெந்துடும். அதனால தான் குக்கரில் இதை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு இது கூட நான் இப்போ வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒன்றா போட்டு அப்படியே வேக வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும், நல்லா வெந்துடும் சேர்ந்து. அதுக்கு தான் ஒரு மூணு தக்காளி பழம் வந்து ரெண்டு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம், நல்லா வேகட்டும் அது. இப்போ என்ன என்ன போட போகிறேன்னா மஞ்சள் பொடி கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சம் சோம்பு சோம்பு கொஞ்சம் போட்டுடலாம். சோம்பு போட்டோன்னா தான் நல்லா அந்த ஃப்ளேவர் கிடைக்கும் நமக்கு, வேகும் போதே நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் அந்த சூப்பை எடுக்கணுன்னா எடுத்துகிட்டு அதில் மிளகு ஜீரகத்தூள் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து காயெல்லாம் போட்டு தான் வைக்க போகிறேன். உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், காயெல்லாம் போட்டு தான் வைக்க போகிறேன். இப்போ இது வேகட்டும். வெந்த பிறகு நம்ம காயெல்லாம் அதில் சேர்க்கலாம். இப்போ வந்து குக்கரை மூடிடுறேன் நான். குக்கர் மூடிட்டு வெயிட் போட்டுடலாம். ஒரு மூணு நாலு விசில் வரட்டும். மூணு நாலு விசில் வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்தது குழம்பு வைக்கலாம். ஸோ குக்கர் வந்து மூணு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். மூணு விசில்லே என்னோடய இது வந்து வெந்துடும். மூணு விசிலில் நான் இதை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து குக்கர் மூணு சவுண்டு வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அதுக்கடையில் சாதம் அரிசி ஊற வச்சுருக்கேன்னா அரிசி போட்டுடலாம். அது வெந்துக்கிட்டே இருக்கட்டும் ஒரு பக்கம். நம்ம குழம்பு ரெடியாகிறதுக்குள்ளே சாதமும் ரெடி ஆகிடும். அரிசி ஊற வச்சிட்ட முன்னாடியே அரிசியை போட்டுடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து அடித்து வச்சிட்டேன் நான். அடுத்தது தேங்காய் அரைக்க போகிறேன். தேங்காய் பாருங்கள், ஒரு முடி தேங்காய் இது வந்து அரைச்சிக்கலாம். கறி குழம்புனாலே நம்ம தேங்காய் போடாமல் வச்சோம்னா நல்லா இருக்காது. இதுலேயும் கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு இப்போ நான் மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடுறேன். இது அது ஓப்பன் பண்ணி தான் இப்போ நம்ம காயெல்லாம் சேர்க்கணும். அது வரைக்கும் இப்போ கடாய் அடுப்பில் வச்சுட்டேன். நம்ம வந்து குழம்ப தாளிச்சிடலாம். குழம்புல காயெல்லாம் வதக்கி போட்டுடலாம். ஒரு பக்கம் மட்டன் வந்து வேக வச்சு இறக்கி வச்சிட்டேன். இப்போ நம்ம ஒரு மூணு கரண்டி எண்ணெய் விட்டுட்டு இதெல்லாம் தாளிச்சிடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன்னா பிரிஞ்சி இலை, அப்புறம் வந்து இது பட்டை கிராம்பு எல்லாமே, சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். வெடிக்குது. இப்போ நம்ம ஆனியனை சேர்த்துடலாம். இது நல்லா வெடிச்சிருச்சு எல்லாமே. ஏற்கனவே நம்ம ஆல்ரெடி வந்து ஆனியன்லாம் போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ நம்ம தாளிக்கும் போது வெங்காயம் போட்டோன்னா அந்த வாசனை நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம எப்படி தாளிக்கிறோமோ அதை பொறுத்து தான் கறி குழம்பே டேஸ்ட்டு. நல்லா கம கமன்னு எண்ணெய்னா கொஞ்சம் அதிகமாக தான் விடணும். எப்போயுமே நான்வெஜ் செய்யும்போது எண்ணெய் நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தேவைப்படும். சாதமும் ஒரு பக்கம் இங்கே பாருங்கள் வெந்துக்கிட்டே இருக்குது. வெந்தோடனே சாப்பிட வேண்டியதுதான். வெங்காயம் மட்டும் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். அதான் அந்த தாளிப்பு வாசனை வரும் நல்லா.
அப்ப எடுத்து சாப்பிடுக்கா.
இப்போ வந்து நம்ம தக்காளியும் சேர்த்துடலாம்.
இப்ப எடுத்து சாப்பிடுக்கான்னு கேட்டா என்ன தக்காளி?
தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக போடணும். இப்போ என்கிட்ட கொஞ்சம் வதங்கி போன கருவேப்பிலை தான் இருக்குது, அதை தான் போடுறேன். நல்லா கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டால் நல்லா ஒரு கம கமன்னு இருக்கும். இப்போ நம்ம வந்து வெட்டி வச்ச உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் இதையும் போட்டுடலாம். உருளைக்கிழங்கு முருங்கைக்காயெல்லாம் போட்டோன்னா நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் கறி குழம்புக்கு. அதுதான் போட்டு நல்லா இதை வதக்கிட்டு குக்கரில் வந்து ஆல்ரெடி கறி வெந்துருச்சா அதில் இதை கலந்துட வேண்டியதான். கலந்துட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு கொதிக்க வைக்கணும். நல்லா கொதித்த பிறகு தேங்காய் சோம்பெல்லாம் ஊற்றணும். அப்புறம் இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்திருக்கும் ஆல்ரெடி கறி. ம் கம கமன்னு வாசனையோட மட்டன் வாசனையே ஒரு சூப்பராக இருக்கும், பசியை தூண்டும். இது இப்போ இந்த கறியை விட நாங்கள் ஊரில் செய்வோம் பாருங்கள், செமையாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கால் கிலோ கறி வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சா கூட அவ்வளோ ஒரு மணமாக கம கம கமன்னு இருக்கும். அந்த வாசனை இப்போல்லாம் வரலங்குது. அப்போல்லாம் நல்லா வடிவேலு சொல்கிற மாதிரி நல்லா பச்சை புல் நுனி புல்லாக மேய்ஞ்ச ஆடு அது கிராமத்தில். அது வந்து செமையாக வாசனை இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மாலாம் ஒரு கால் கிலோ கறி தான் வாங்கி குழம்பு வைப்பாங்க. கம கமன்னு அந்த தெருவே மணக்கும், அப்படி இருக்கும். இதுவும் பரவாயில்ல, நல்ல வாசனை தான் வருது. இருந்தாலும் அந்த வாசனையை என்னால் இங்கே கொண்டு வரவே முடியல. அம்மா வைக்கிற நாட்டுக்கோழி குழம்பு, மட்டன் குழம்பு, அந்த வாசனை நமக்கு என்னதான் இருந்தாலும் வரலங்குது. விறகடுப்பில் செய்வாங்க, அம்மியில் அரைச்சி வைப்பாங்க மெயினாக. அதனாலயா என்னன்னு தெரியல, அது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். இப்போ வந்து அந்த காயெல்லாம் ஓரளவு நல்லா வதங்கிட்டு நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா, தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு, மல்லித்தூள். இது வந்து எல்லாம் கலந்து அரைச்ச மல்லித்தூள். இதில் ஆல்ரெடி எல்லா ஜாமானும், அதாவது மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாமே கலந்து அரைச்ச குழம்புத்தூள். மிளகாத்தூள் மட்டும் தனியாக அரைச்சி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா சே சேர்த்துட்டு ஒன்று சேர வதக்கி விட்டுடலாம். இதுக்கு தேவையான உப்பு இப்போ போட்டுடலாம். கல் உப்பு தான் போடுறேன். குழம்புக்கு மொத்தத்துக்கு தேவையான உப்பு. இப்போ தண்ணி கொஞ்சம் கலந்துட்டு இந்த குழம்புலையே கலந்துடலாம். இப்போ வந்து இந்த குக்கர்லேயே இதையும் சேர்த்துட்றேன். இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு தேங்காய் ஊற்றணும், அவ்வளோதான். இதுக்கு இன்னும் இந்த காய்கறி இந்த மட்டன் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வேகும்போது நல்ல ஒரு வாசனை வரும். எப்பயுமே முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டிங்கன்னா நல்ல ஒரு வாசனை கிடைக்கும் குழம்புக்கு. சில பேர் வெறுமனே மட்டனை மட்டும் ச போட்டு செய்கிறாங்க. இதில் என்ன கத்திரிக்காய் பிஞ்சு கத்திரிக்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஊரில் எல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மா கறி குழம்பு வைக்கிறாங்கனாலே அப்பா வந்து அப்பா கறி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் நல்லா வந்து தேங்காய் இது எண்ணெய் நல்லெண்ணெய் தேய்ச்சி விட்டு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு அப்படி கொடுப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த சூடு குறையுங்கிறதுக்காக. எப்பயுமே நம்ம மட்டன் குழம்பு சாப்பிட்றப்ப எண்ணெய் தேய்ச்சி தலை குளிச்சுட்டு வந்து சாப்பிடுவாங்க. கிராமத்தில் அது இன்னமும் பழக்கத்தில் இருக்குது. மட்டனும் குளிர்ச்சியாக நம்ம நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சாப்பிட்றப்போ நல்ல ஒரு கூலிங் ஆகிடும் உடம்பு. அதுக்காக தான்.
இதில் வந்து நான் எல்லாமே சேர்த்துட்டேன். இந்த சில பேர் வந்து மட்டன் குழம்பு மசாலா போடுறாங்க, நாங்கள் அதெல்லாம் போடுறதில்ல. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். இது நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம் கொஞ்சம். பாருங்க, நல்லா சூப்பராக நல்லா கொதி வருது. நல்லா அந்த நம்ம ஊற்றின எண்ணெய் பூரா வெளியில் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சோம்பு விழுதையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான், இதுக்கு சேர்க்க வேண்டியது இனிமேல் ஒன்றும் கிடையாது. இது எல்லாம் அப்படியே நல்லா ஒன்று சேர்ந்து கொதித்து வர வேண்டியதான். பாருங்க, நல்லாவே வெந்துட்டு எல்லாம். லாஸ்ட்டில் கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கணும். அது இன்னும் ஒரு கொதி வரட்டும். நல்லா வாசனை சூப்பராகவே வருது உண்மையிலேயே. இப்போயே சாப்பிடணும் போல் இருக்குது. சாதம் ஒரு பக்கம் வெந்துகிட்டு இருக்குது. அவ்வளோதான். நான் வந்து அடுத்தது காமிக்கிறேன் உங்களுக்கு. சாதமும் ஒரு பக்கம் வடிச்சிட்டேன். இங்கே பாருங்க, தெரியுதா? எப்பயுமே நீங்கள் கறி குழம்பு இதுக்கெல்லாம் சாதத்தை வடித்து சாப்பிடுங்க. அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வரும். அந்த வடித்த கஞ்சி அதிலே இருந்ததுன்னா டேஸ்ட்டே கிடைக்காது. சாதம் வந்து எப்பயுமே வடிங்க. இல்லை குக்கரில் தான் வைக்கிறோங்கிறவங்க இந்த மாதிரி மட்டன் குழம்பு மீன் குழம்பு செய்கிறப்பயாவது சாதத்தை வடித்து சாப்பிடுங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நமக்கு தெரியும். ஓகே, இப்போ வந்து சூடான மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு சாதமும் வடிச்சிட்டேன். உருளைக்கிழங்கு முருங்கைக்காயெல்லாம் போட்ட மட்டன் குழம்பு. இப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். பாருங்க, சாதம் இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர மாதிரி குக்கரில் வச்சோன்னா உங்களுக்கு வந்து கட்டி கட்டியாக போயிடுது. அதனால தான் இப்படி வடிக்கணுங்கிறது. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்குது. ம் இன்னைக்கு ஒரு பொடி தான். பாருங்க, சூடான மட்டன் குழம்பு சாதம் ரெடி ஆகிட்டு அவ்வளோதான், சாப்பிட போகிறோம். சூடாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நாங்களும் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.